திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் உள்ளிட்ட பலரை திருமணம் செய்து நகை பணத்தை மோசடி செய்த கல்யாண ராணி சத்யாவை தனிப்படை போலீசார் புதுச்சேரியில் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த அரவிந்த் என்பவருக்கு ஆன்லைன் மொபைல் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சந்தியா என்ற சத்யாவுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் நேரில் சந்தித்து பேசத் தொடங்கிய இருவருக்கும் கடந்த மாதம் 21ஆம் தேதி திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணத்திற்கு பின்னர் சத்யா வேறு ஆண்களுடன் பழகுவதை அறிந்த அரவிந்த் அதனை கண்டித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு சத்யா திடீரென வீட்டை விட்டு வெளியேறினார். இதுகுறித்து தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அரவிந்த் அளித்த புகாரில் சத்யா தம்மை திருமணம் செய்து 12 சவரன் தங்கம், 50,000 ரூபாய் ரொக்கத்தை மோசடி செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் பல ஆண்களை ஏமாற்றி திருமணம் செய்து சத்யா மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அரவிந்த் புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து தலைமறைவான சத்யாவை தேடி வந்தனர். இந்நிலையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த சத்யாவை செல்போன் சிக்னல் மூலம் கண்டுபிடித்த தனிப்படை போலீசார் அங்கு விரைந்து நேற்று முன்தினம் கைது செய்தனர். இதையடுத்து நேற்றைய தினம் சத்யாவை தாராபுரம் அழைத்து வந்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பூர் சிறையில் அடைத்தனர். நீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சத்யா போலீஸ் காவல் முடிந்து வெளியே வந்ததும் தமது தரப்பு விளக்கத்தை அளிப்பதாக கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.